ஓம் நமச்சிவாய. ஓம் நமோ நாராயணாய. ஹரியும் சிவனும் ஒன்று, அறியாதவர் வாயில் மண்ணு என்பார்கள். ஆனால் ஏழாம் நூற்றாண்டில் எம் குல மன்னர் குவாவன் சாத்தன் மலையடிப்பட்டியிலே இங்கே சிவனுக்கும் பெருமாளுக்கும் ஒரே இடத்திலேயே குடவரை கோயில் அமைத்த இடம், அமைத்த பூமி. இந்த மலையுடைய சுற்றிலே ஒவ்வொரு பகுதியிலும் தொன்ம குறியீடுகள், வேல் அடையாளங்கள், அதேபோல் பரந்தாமனுடைய பெருமாளுடைய அடையாள ராமம், சங்கு, சக்கரங்களெல்லாம் இந்த மலைமுகடிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். கோயிலுடைய வரைபடத்தையும் இங்கே பதிவு செய்திருக்கின்றார்கள். ஆனாலும் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டிற்கு மேலாகிவிட்ட காரணத்தினால் கடும் வெயில் மழையினால் சில இடங்களிலே அந்த கல்வெட்டு அடையாளங்களெல்லாம் சற்று சிதைந்திருந்தாலும் நமக்கு அடுத்த நூற்றாண்டுக்கு வரலாறு சொல்வதற்காக அந்த சிதைக்கப்பட்ட அந்த கல்வெட்டுகளை எல்லாம் இன்றைக்கு பார்வையிட்டோம். வரலாற்று ஆய்வாளர்களே, தொல்லியல் வல்லுநர்களே, சமுதாய உணர்வாளர்களே, மன்னன் குவாவன் சாத்தனுடைய வம்சாவளியினரே, நீங்களெல்லாம் வருடத்தில் ஒரு முறையாவது இந்த மலையடிப்பட்டி குடவரை கோயிலுக்கு வர வேண்டும். இங்கு இருக்கின்ற சிவபெருமான் பெருமாள், கண்ணிறைந்த பெருமாள் என்ற ஒரு பெயரும் உண்டு அவருக்கு. அதுபோல் இங்கே இருக்கின்ற சப்த மாதர்கள், தமிழகத்திலே எந்த நிலையில் சப்த மாதர்கள் சிலை அமைக்கப்பட வேண்டுகின்ற பழைய அமைப்பின்படி மரபு வழி இருக்கக்கூடிய சப்தக்கன்னியர் சிற்பங்கள் இங்கே இருக்கின்றன. இவற்றையெல்லாம் நீங்கள் தரிசனம் செய்ய வேண்டும். மத்திய அரசும் மாநில அரசும் இந்த கோயிலை புனரமைத்து பல்வேறு வகையில் பல்வேறு நாடுகளில் வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் சரியான வசதியும் செய்து கொடுத்து தொல்லியல் துறையை மேலும் பாதுகாப்பை பலப்படுத்தி இங்கிருக்கின்ற பாறைகளிலே பல தொல்லியல் கல்வெட்டுக்கள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் தொல்லியல் குறியீடுகளும் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் பாதுகாக்க வேண்டும். தேவைப்பட்டால் இங்கே இருக்கின்ற அந்த தொல்லியல் குறியீடுகள், வேல் இவற்றிலெல்லாம் ஒரு கண்ணாடி ஃப்ரேம் போட்டு பாதுகாக்கப்பட வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு இவற்றையெல்லாம் மத்திய அரசு செய்யுமா, மாநில அரசு செய்யுமா, இல்லை நம்மளை போன்ற தன்னார்வலர்கள் செய்வதற்கு அரசு ஒத்துழைக்குமா? காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். ஓம் நமச்சிவாய, ஓம் நமோ நாராயணா. மன்னர் குவாவன் சாத்தன் திருவடி போற்றி. மன்னரின் அருளால் இவையெல்லாம் மீட்டுருவாக்கம் செய்யப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும். ஓம் சக்தி.